குருவே சரணம், குருவே துணை. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் எத்தனாவது பதினாலாவது பதி பதிமூணாவது கருத்தரங்கம், நாச்சிபாளையம், காங்கை ரோடு, திருப்பூர். தலைமை நல்லா கேட்குதுங்களா? சரி சரி, இது வரைக்கும். குருவே சரணம், குருவே துணை. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் பதி பதிமூணாவது சோதிட கருத்தரங்கம். தலைமை ஐயா ஸ்ரீ ராமானுஜ குருகுல ஆசிரியர் திரு சுந்தரராஜன் பெருமாள் அவர்களுக்கும், ஜோதிட தலைமை ஜோதிட ஆசான் உயர் திரு திரு தங்கபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இதர ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட சிறப்பு பேச்சாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நான் எடுத்திருக்க தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர சூட்சமங்கள் வரிசையில் வந்து ஏற்கனவே வந்து அஸ்வினி முதல் ஆயில் வரையும் பேசிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மகம் முதல் கேட்டை வரை பேசலான்னு இருக்கிறேன். இந்த நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திரங்களை பற்றி, ஒன்பது நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி என்னுடைய அனுபவங்களில் மற்றவங்க சொன்னதை சேர்த்து நான் இதில் பேசலான்னு இருக்கிறேன். பொதுவாக சோதிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடம் சொல்கிறதுக்கு நட்சத்திரங்களுடைய தன்மையை வச்சு பேசினோம்னா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா நட்சத்திரம் சம்மந்தமாக எதையாவது நம்ம அதை சொ சேர்த்து சொல்லும் பொழுது சிறப்பாக இருக்கும். நட்சத்திரம் வழியாக எந்த கிரகமாக இருக்கட்டும், தசாபுத்தியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், அது பேசும் பொழுது நாம் அந்த நட்சத்திரங்களை பற்றி சேர்த்து கொஞ்சம் இணைச்சி சொல்லும் பொழுது பாவமும் நட்சத்திரங்களை சேர்த்து சொல்லும்போது அந்த காரகத்துவம் ஈஸியாக சொல்லலாம். இப்போ ஒருத்தர் வந்து உட்காந்தவொன்னே அவருக்கு வந்து ஜோதிடர் வந்து சொல்லும் பொழுது நட்சத்திரங்களை சொல்லும் பொழுது அந்த நட்சத்திரங்களோட குணங்கள், நட்சத்திரங்களோட தன்மையை நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியான வழி இது. ஜோதிடருக்கெலாம் இது நட்சத்திரங்களை நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய குணங்கள், அதனுடைய விருட்சம், அதனுடைய தன்மைகளை நிறையா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை பேசணும்னா கண்டிப்பாக அதில் ஒரு ப்ரெடிக்ஷன் எடுத்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஒன்பது நட்சத்திரங்களை பற்றி பேசலான்னு இருக்கிறேன். நீ மீதி நட்சத்திரங்கள் வந்து அடுத்த பார்ட்டில் பேசலான்னு இருக்கேன், அடுத்த மாத மீட்டிங்கில். இந்த ஒன்பது நட்சத்திரங்களை பற்றி என்னுடைய அனுபவங்கள் சில இருக்குது, மற்றபடி பெரியவங்க சொன்னதும் இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மகத்தில் பிறந்தவர் ஜெகம் ஆழ்வார்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்குள்ளே மக நட்சத்திரம் வரும்போது நிறையா ஒரு கௌரவமானவங்க. இப்போ அம்மா ஜெயலலிதா அம்மாவே வந்து மகத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சவங்க சொல்கிறதுனால சொல்கிறோம். மற்றபடி இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு ஆளுமையாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயங்களிலும் எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும் அதில் தன்னை தலைமை தாங்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். அது சிம்ம வீடு அப்படிங்கிறதுனால அந்த தலைமை பண்பு, அதிகாரம், கௌரவம் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதை வச்சு நம்ம இப்போ இந்த மக நட்சத்திரம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிதேவதையாக வரக்கூடிய பித்ருக்கள்னு சொல்கிறாங்க. இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக பித்ருக்கள் சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் இவங்க வாழ்க்கை வந்து ஒரு நல்ல சிறப்பான நிலையை அடையும். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அதிகார தோணி, அதிகார வர்க்கம், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பதவிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ மக நட்சத்திரம் அப்படிங்கிறபோது மகம் ஜெகமாலும் சொல்வது போல் இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பதவியில் இருக்கிறதுக்கு, அரசாங்க அரசாங்கம் சார்ந்த பதவிகள் இருக்கிறதுக்கு, அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆளுமை தன்மையாக இருக்கும். அதனால் இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக மூத்தவர்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா இவங்க லைஃப்பில் நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த மகத்தில் பிறந்த பா மகாபாரதத்தில் நிறையா பேர் பிறந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஆளுமை தன்மை, அதனுடைய தன்மையெல்லாம் நம்ம எடுத்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆண்டாள். இந்த அதிதேவதையாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவி. இந்த ரெண்டு விஷயங்களிலையுமே நான் வச்சு சொல்லும் பொழுது சிறப்பாக இருக்கும். இந்த பூரத்தில் பிறந்தவங்க போ வாழ்க்கையை பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக முன்பகுதி ஒரு சிறப்பாக இருக்கும். குடும்பம், வாழ்க்கை, மனைவி அப்படிங்கிற ஒரு நிலையில் நிறையா விஷயங்களில் இவங்க வந்து பெண் சார்ந்த விஷயங்களில் நிறையா ஆசைப்பட்டிருப்பாங்க. பெண் சார்ந்து நிறைய எண்ணங்கள் இருப்பாங்க. ஒரு சின்ன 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 தவறான வழியில் போக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் திருமணத்துக்கு பிறகு இவங்க ஆன்மீக வழிபாடில் இப்போ ஆன்மீக வழிபாடு, ஒரு தெய்வ வழிபாடு, இந்த தெய்வத்தை நிறையா பற்றா கெட்டியாக பிடிச்சிக்கிறவங்க வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா ஆண்டாள் வந்து கிருஷ்ணனுக்காக அவனுடைய தவம் இருந்து முற்பிறவியில் முற்பிறவியிலிருந்து இந்த பிறவியில் நமக்கு வந்து கிருஷ்ணன் கிடைக்கணும் ரொம்ப ஆன்மீக பற்றாக இருந்து அவங்க அந்த கிருஷ்ணனை கரம் பிடிச்சாங்க. அதுபோல் இந்த பூர நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே வர்றதுனால இவங்களுக்கும் ஒரு ஆளுமை தன்மை இருக்கும். ஒரு தனித்தன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த பூர நட்சத்திரத்துக்கு இருக்கும். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திரு ஐயா ஸ்டாலின் அவர் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு ஆளுமைத்தன்மை, ஒரு அதிகார தோ தோரணை, மற்றபடி பார்த்திங்கன்னா எதுவுமே இவங்களுக்கு வந்து ஒரு கௌரவத்தை நிறைய எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி சில பூர நட்சத்திரக்காரன் வருவாங்கன்னா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சேர்த்து சொல்லும் பொழுது இவர்களுக்கு வந்து பார்வதி தேவி அதிதேவதையை வர்றதுனால பார்வதி வழிபாடு வ வழிபாடு பண்ண பண்ண இவங்க ஒரு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஐயப்பன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐயப்பன் சொல்லும்போது இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா அம்மா சொல்கிற பேச்சை தட்டாமல் கேட்பாங்க. இது வந்து நான் இன்னும் சில ஆதகத்தில் பார்த்துருக்கிறத வச்சு தான் சொல்கிறேன்.
அம்மா பேச்சு ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் என்னன்னு கேட்காம செய்யக்கூடிய நட்சத்திரத்தில் உத்திர நட்சத்திரம் ஒரு சிறப்பாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கௌரவம், ஆளுமை, ஒருத்தருக்கு இரக்க குணம், ஒருத்தருக்கு போய் நேராக போய் செய்யக்கூடிய விஷயங்கள். ஒருத்தர் பத்து பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு அடிபடுறாங்கனால இந்த உத்திர நட்சத்திரக்காரவங்க அங்கே இருந்தாங்கன்னா டக்குன்னு அவங்க போய் அதுக்கு ஒரு உதவி செய்வாங்க. ஏன்னு பிரதிபலன் பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியதில் இந்த உத்திர நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரமாக இருக்கும். இதில் வரக்கூடிய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய ஐயப்பன் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தாய்க்காண்டி புளிப்பால் கொண்டு வரதுக்காக காட்டுக்குள்ளே போனார் அப்படின்னு எல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க. அது மேலே தாய் பற்று மிக்கவர்கள். ஆனால் தாயில் வந்து நெருங்கி அவ்வளோவா அந்யோன்யமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இவரோட குடும்ப வாழ்க்கையை பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சன்னியாசி மாதிரி தான் இவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கையை விட தெய்வீக வழிபாடை நிறைய எடுத்துக்கிறாங்க. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க தெய்வ வழிபாடு பண்ணுறது, ஒரு ஐயப்பனுக்கு மாலை போடுறது, முருகனுக்கு மாலை போடுறது, இந்த மாதிரி இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களாம் தெய்வீக வ வழிபாடுகளில் நிறையா இருக்கிறாங்க. நிறையா இன்றைக்கி வந்து கோயிலில் ஒரு சிறப்பு பணி பண்ணுறது, கோயிலில் முன்னின்று செய்கிறது, இந்த மாதிரி வந்து இந்த கோயில் திருப்பணிகளாக இருக்கட்டும், ஒரு அரசியலாக இருக்கட்டும், எதுலேயும் வந்து முன்னின்று ஒரு அன்னதானமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்குமே இவங்க உத்திர நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா முன்னா நின்று செய்யக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா இது உத்திர உத்திர நட்சத்திரம் கண்டிப்பாக சிறப்பாக செய்யும். இவங்களோட வாழ்க்கை வந்து வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். ஒரு பணமாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது எந்த எந்த ஒரு பிரதிபலன் இல்லாமல் கொடுப்பாங்க. ஒரு பத்து பேருக்கு ஒரு அன்னதானம் பண்ணணும், ஐயா ஒரு ஆயிரரூவா கொடுங்க, பத்தாயிரரூவா கொடுங்க அப்படின்னா தன்னிட்ட இருக்கிறத எல்லாமே கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு சிறப்பாக செய்வாங்க. அந்த சிறப்பாக செய்யக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுய கருவம் நேராக பார்ப்பாங்க. என்னை வந்து நீங்கள் கேட்கணும், என்னைக்கிட்ட நீங்கள் வந்து என்னை முறைப்படி வந்து கேட்கணும். ஒரு விழாவுக்கே ஒரு திருமணத்துக்கே கூப்பிட்டா கூட அவங்களுக்குன்னு தனியாக ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தா மட்டும்தான் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து அவங்க அவங்க போகிறது வர்றது இதெல்லாம் அவங்க செய்வாங்க. அதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூட்டோம்னா இந்த உத்திர நட்சத்திரம் வந்து ஒரு மரியாதை நிறைய எதிர்பார்க்கும். இந்த கண்ணில் வர உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சிம்மத்தில் வர உத்திர நட்சத்திரக்கும் கண்ணில் வர உத்திர நட்சத்திரக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உத் கண் சிம்மத்தில் வர வந்து அதிகார தோரணை இருக்கும், எதையும் எதிர்பார்க்காம செய்யும். ஆனால் கண்ணில் வர உத்திர நட்சத்திரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே தனக்கு புகழ் கிடைக்கணும், தனக்கு புகழ் கிடைக்கணும்னா எதையும் செய்யக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அதே சமயத்தில் தனக்கு எதுவுமே தன தான் அப்படிங்கிற ஒரு ஒரு அதிகார தோரணை இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்திர நட்சத்திர கண்ணில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு என்ன ஃபேவர், நமக்கு என்ன ஃபேவர் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சில சில குணங்கள் அவங்கள்ட்ட இருக்கும். பொதுவாக இவங்கள்ட்ட இறக்க குணம் இருக்கும், மற்றவங்க செய்யக்கூடிய குணங்கள் இருந்தாலும் எல்லாமே தனக்கு புகழ் வரணும். உத்திர நட்சத்திரம் சிம்மராசியில் வரும் பொழுது புகழையும் எதிர்பார்க்கும், ஆனால் நிறைய எதிர்பார்க்காது. ஆனால் கண்ணில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் புகழை சேர்ந்து எதிர்பார்க்கும். தான்கிற ஒரு ஒரு தம் பேரை வந்து நல்லா ஹெட்டில் போடணும், ஹெட்லைனாக இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய எதிர்பார்க்கும்.
அதே போல் இந்த உத்திர நட்சத்திரக்காரவங்க ஒரு எந்த ஒரு தலைமை தாங்கினாலும் அந்த விழா சிறக்கும். அந்த விழாவோட தலைமை அருமையாக இருக்கும். ஒரு தலைமைக்கு இவங்க தாங்க சரியான ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இந்த உத்திர நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனை வழிபாடு பண்ணாங்கன்னா ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு ஐயப்பனை வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி சாமியே சரணம் இந்த சோஸ்திரம் சொல்றதெல்லாம் செஞ்சாங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நன்மை நடக்கும் நன்மை நடக்கும். அடுத்து ப அடுத்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சூரியன் பிறந்த நட்சத்திரமாக சொல்கிறாங்க. இந்த அஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா அன்னதானம் செய்ய செய்ய இவர் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக ஒரு நூறு சதவீதம் சிறப்பாக இருக்கும். அன்னதானம் செய்கிறதா அஸ்த நட்சத்திரத்துக்கு சொல்ல போனால் அன்னதானம் செய்கிறதா சிறப்பாக இருக்கும். இந்த அஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பெரிய பொதுவாக ஹோட்டல், டீ கடை இந்த மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. பிரதி அதாவது நமக்கு ஒரு வருமானம் வந்தால் கூட இந்த தொழில்களில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவர்களுடைய கை வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் கைன்னு சொல்கிறதுனால இவர்கள் கையால் செய்யக்கூடிய எல்லா ஒரு எந்த ஒரு செயலுமே அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறாங்க. தொழிலாக இருக்கட்டும், மற்றபடி எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவர் இந்த நட்சத்திரத்தில் சூரியன் பிறந்ததாக சொல்கிறாங்க. அதனால் இவங்க வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் வந்து அவ்வளோவா நாட்டம் வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாது. இந்த அஸ்த நட்சத்திரக்காரவங்க சொத்து சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு ஏமாற்றம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். அஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம், அதாவது கை வர்றதுனால அன்னதானம் சென்று செய்வது சிறப்பான நட்சத்திரமாக இரு சிறப்பாக இருக்கும். அஸ்த நட்சத்திரக்காரங்க பொதுவாக வந்து நீங்கள் எவ்வளோ தானம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா நீங்கள் ஹோட்டல், டீ கடை இந்த மாதிரி உணவு சார்ந்த தொழில்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலுடைய ஒரு தன்மைகள் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா பிறந்ததாக சொல்கிறோம். விஸ்வகர்மாவோட அதிதேவதையாக வர்றாங்க. அப்போ அந்த விஸ்வகர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா படைக்கும் தொழிலை ஏற்படுத்துவார், அதாவது ஒரு பொருளை உருவாக்குறது. இப்போ சித்திரை நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை உருவாக்குறது, ஒரு கூட்டத்தை உருவாக்குறது, ஒரு குழுவை உருவாக்குறது. அந்த சித்திரை நட்சத்திரக்கார பொதுவாக பார்த்தீங்கன்னா எதையுமே ஒரு உருவாக்குதல் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருப்பாங்க. பொதுவாக இந்த சித்திரை நட்சத்திரத்தை கடைவீதின்னு சொல்கிறாங்க. இதுக்கான அதிதேவதைன்னு சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா. இந்த நட்சத்திரத்தை பிறந்தவர் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இந்த நட்சத்திரக்காரவங்க பார்த்தீங்கன்னா நிறைய கணித கணிதவியல் வந்து நிறைய இருப்பாங்க. ஒரு கணக்கு போடுறது, ஒரு கால கணக்கு போடுற சித்திரகுப்தன். இவங்க நார்மலாக வீட்டு கணக்கு, நான் வந்து வீட்டு சம்மந்தமாக ஏதாவது ஒரு கணக்கு போடுறேன்னா நான் இவ்வளோ வாங்கினேன், இவ்வளோ செலவு பண்ணேன், இவ்வளோ வருமானம் வந்துச்சு, இவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய கணக்கு போடுவாங்க. மற்றவங்களை ஒரு கூட்டத்தை கூடக்கூடிய இந்த ஒரு நட்சத்திரமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தை பொறுத்தவங்க பார்த்தீங்கன்னா இவர்கள் குடும்பத்தில் வந்து பொதுவாக மூணு பேர் அண்ணன் தம்பி, மூணு பேர் அக்கா, இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து மூணு மூணு பேர் பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஜாதகங்க பர்சன்ட் வந்து இதில் இருக்குது. ஆனால் அவர்களுடைய அண்ணன் தம்பின்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் வாரிசு யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருக்க, ஒரு மூணு பேர் அண்ணன் தம்பி அப்படின்னா யாருக்காவது ஒரு ஆளுக்கு தான் அந்த ஆண் வாரிசுங்கிறது இருக்கும். மற்றது பார்த்திங்கன்னா பெண் வாரிசாக இருக்கும். சில சமயங்களில் அண்ணன் தம்பி கூட கல்யாணம் ஆகாமல் இருக்கும். ஒரு நா மூணு பேர் நாலு பேர் அப்படிங்கிறப்ப பொதுவாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் அண்ணன் தம்பியாக இருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு குழந்தைகளா ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு ஆண் குழந்தை, அதாவது ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை இருக்கும், மற்ற ரெண்டு பேர்த்துக்கும் திருமண வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதே போல் குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தை, பெண் குழந்தை இந்த மாதிரி பிறக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பொறுப்பை கணக்கு எழுதுறது, ஒரு நிர்வாகத்தில் நம்ம ஒரு கூட்டமாக சேர்த்து குழு ஆரம்பிக்கிறது, அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கறது, அந்த மாதிரி செய்யும் பொழுது இவங்க வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழில் செய்வாங்க, இன்னொரு தொழில் செய்வாங்க, அது கூட அடிஷ்னலாக ஒன்று செய்வாங்க. அதுபோல் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அல்லது மூன்று தொழில்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு படைக்கும் தொழிலில் இருக்கிறதுனால இந்த ஒரு படைப்பாளி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு படைப்பு, ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வந்து வராரு. இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து எப்படின்னா கலைநயம் மிக்க நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தெல்லாம் முத்து உண்டாதனா சொல்கிறாங்க. அதுபோல் அந்த அந்த நட்சத்திரம் முத்து உருவாகக்கூடிய டைம் வந்து சுவாதி நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் பயங்கரமாக வரும். ஆனால் எல்லா நேரமே கோபம் வராது. பொதுவாக வந்து இயற்கை நயமிக்கவன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறது, ஒரு ஜாலியான டைப்பு, ஜாலியாக டைப்பு, ஒரு ஜாலியான விஷயங்களை பேசுகிறது, மற்ற மற்ற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மேலே மரியாதை கொடுக்கறது, இவங்களுக்குள்ள ஒரு நட்பு கூட்டத்தை அடிக்கடி வச்சுக்குவாங்க. ஒரு ஜாலியாக நகைச்சுவை யதார்த்தமாக. ஒரு படங்களில் கூட சுந்தரபாண்டியன் படத்தில் கூட சில நேரங்களை பார்த்தா அவர் சுந்தரபாண்டியனில் அந்த கதாநாயகன் சொல்லுவார், கல்யாணமான பொண்ணை வந்து இவர் சைட் அடிச்சிருப்பார், என்னையா அப்படின்னு கேட்போன்னா, இது எங்கள் அத்தை மகளை நான் சைட் அடிக்கிறேன் உனக்கு என்ன அப்படிங்கிற. அது மாதிரி ஒரு கலைநயம் மிக்கவங்க, ஒரு ஜாலியான மூடில் உள்ளவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரக்காரங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஈஸியாக எடுத்துக்குவாங்க. சரி பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அப்படி எடுத்துக்குவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோவப்பட்டாங்கன்னா வீடு தாங்காது, அந்த அளவுக்கு கோவப்படுவாங்க. ஒரு கோவம் வந்துடுச்சுன்னா அந்த லட்சுமி நரசிம்மரோட எப்படி சிங்கம் மாதிரி கோ இது பண்ணுறாங்களோ அது மாதிரி வீட்டை வந்து ரெண்டாக்கிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கோவம் வரும். தளம் த என்ன சொல்லுவாங்க, தலைக்கால் தெரியாமல் கோவம் வரும், அந்த மாதிரி வரும். இவங்க வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. அதனால தான் அவர் நரசிம்மரே வந்து பார்த்திங்கன்னா கூட லட்சுமி வச்சுருக்கிறாரு. அதனால் இவங்களை வந்து கணவனுக்கு பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும், ஆணாக இருந்தால் மனைவிக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க, ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டர் கொடுப்பாங்க. நீ அதை செய் இது என்ன செய் அப்படிங்கிற போது ஒரு அந்யோன்யம் நிறையா இருக்கும். இது காலபுருஷனோட ஏழாம் வீட்டில் வர்றதுனால இவங்க வந்து களத்திர சார்ந்த விஷயங்களில் ஒரு நட்பாக ஒரு காதலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அடிக்கடி பண்ண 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 இவங்களுக்கு வந்து ஒரு லைஃப்பில் நான் ஒரு அடுத்த மாற்றத்துக்கான வருவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா விசாகம். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா முருகன் பிறந்திருக்கிறாரு. இந்த விசாகமே பார்த்திங்கன்னா எல்லாம் என்னது என்னதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஏன் வீடு ஏன் குடும்பம் அந்த மாதிரி ஒரு தான் அப்படிங்கிற ஒரு என்ன என்னது அப்படிங்கிறத நிறையா சொல்லுவாங்க. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா சப்போஸ் இப்போ ஒருத்தர் வர்றாங்க வாங்க உட்காருனாலும் நம்மளை விட ஒரு ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பு மேலே தான் ஏறி உட்காருவாங்க. இப்போ எங்கேயாவது அங்கே உட்காரத கூட பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் மேலே உட்காருவாங்க. ஏன்னா அந்த முருகன் வந்து தனக்குன்னு ஒரு மலையை ஏற்படுத்திக்கிட்டு அங்கே போய் பழனி மலையில் மேலே தான் உட்காந்தார். அது மாதிரி இவங்களுடைய குணங்கள் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா நான் எனது அப்படிங்கிறது நிறைய இவங்க லைஃப்பில் நடந்துகிட்ருக்கும். அவங்க சொல்லும் பொழுது எல்லாமே என்னது, என் வீடு, என் குடும்பம், என் அம்மா அப்படிங்கிறது என்னது என்னது அப்படிங்கன்னே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அவ்வளோவா பற்று இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பற்று இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பொது சேவை செய்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னுன்னு செய்கிறது, ஒரு ஆன்மீக பணியாக இருக்கட்டும் அல்லது ஒரு மற்ற எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், இவங்க பண்ணும் பொழுது சிறப்பாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை வந்து விசாக நட்சத்திரக்காரர் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க தெளிவாக அந்த விஷயத்துக்கு பிளான் போட்டு எல்லாம் செய்வாங்க. ஆனால் இந்த விசாக நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களிலுமே பார்த்து பார்த்திங்கன்னா நான் எனது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். தன்னை பற்றின ஒரு ஆ தன்னை பற்றின ஒரு அதிகப்படியான நம்பிக்கை, தன்னை அலங்காரப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி இல்லை நிறையா விஷயங்களை செஞ்சாலும் மற்றவர்களுக்கு கெடு கெடுதல் செய்கிறதுல வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்களை நம்பி நம்ம எதையும் ஒன்று செய்யலாம். ஆனால் அவங்க வந்து நம்ம ஒரு விஷயத்தில் தலையிட்டு அவங்க ப்ராப்ளம் பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக வரக்கூடிய முருகன் வர்றதுனால முருகன் வழிபாடு பண்ண பண்ண இவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நல்லா வரும். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பானை செய்கிறவங்க, சட்டி பானை செய்கிறவங்க, இந்த மாதிரி உள்ள அவர்களுக்கு சில தானம் செய்யும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு சக்கரை, அதாவது சக்கரத்தில் அவங்க அந்த பானை செய்யக்கூடிய அந்த பொருட்கள் செய்யக்கூடிய அந்த கைவினைகளுக்கு உதவி செய்வதன் மூலமாக இவர் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாற்றம் வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்தில் வந்து மகாலட்சுமி தாயார் பிறந்திருக்காங்க. இந்த அனுச நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே ஒரு சிறந்த நட்சத்திரம். இந்த அனுசத்தில் பிறந்தவர் பார்த்திங்கன்னா நிறைய மகான்கள் பிறந்திருக்கிறாங்க. நம்ம எல்லாம் இன்னும் நிறையா சொல்லிட முடியாது. இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக பணி, ஒரு அரசு பணி, இதில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு கிரகம் வந்து அனுசத்தில் போய் உட்காந்துச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக ஒரு அரசு சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அனுசம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அனுசோட சிம்பிள் பனைமரமாக வர்றதுனால கவர்மெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டோட பாரம்பரிய சின்னம் சொல்லக்கூடிய மரத்தில் சொல்லும் பொழுது பனைமரத்தை சொல்கிறாங்க. இப்போ அனுசம் அந்த பனைமரத்தை சொல்கிறதுனால இந்த அனுச நட்சத்திரக்காரங்க பொதுவாக பார்த்திங்கன்னா அரசு பணியில் இருக்கிறதுக்கு அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு ஒரு சதவீத அரசு சம்மந்தமான விலைங்களை இருக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு ஒரு ஆன்மீக பணியை போதிக்கிறது, ஒரு கல்வியை போதிக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நிறைய விஷயங்களை இவங்க போதிப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து பார்த்திங்கன்னா போதனைகளாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டோம்னா சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் நன்மையை சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரத்தை சொல்லலாம். பொதுவாக அனுச நட்சத்திரக்காரங்க சொல்ல நம்ம கேட்டோம்னா அதில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து நமக்கு நன்மை தான் இருக்கும். அவங்க சொல்லும் பொழுது நம்ம கேட்டோம்னா அது ஒரு நல்ல சிறப்பாகவும் இருக்கும். இந்த அனுசம் வந்து பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தமான நிகழ்வை குறிக்கிறதுனால நம்ம அனுச நட்சத்திரக்காரங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது அரசு அரசாங்கத்தில் இருக்காங்க அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அவங்களே வந்து அரசு பணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அதே போல் இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனோட எட்டாம் வீட்டில் வர்றதுனால இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வழிபாடு, பைரவர் வழிபாடு. இந்த பைரவரை கெட்டியாக பிடிச்சிட்டோம்னா சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பைரவர் வழிபாடு பண்ண பண்ண இவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். அதுபோல் இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நீர் தானம் நிறையா செய்யணும். ஏன்னா இது காலபுருஷனோட எட்டாம் வீட்டில் நீர் வீடு வர்றதுனால நிறையா கோயில்களுக்கு வந்து அன்னதானம் செய்கிறப்ப ஒரு பால், தயிர், மோர், இளநீர் இந்த மாதிரி நீர் சம்மந்தமான, இங்கே சந்திரன் நீசமாகிறதுனால நீர் சம்மந்தமான ஒரு இதை நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுதோ அல்லது கோயிலுக்கு செய்யும் பொழுதோ உங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கு போகிறதுக்கான ஒரு நிலையை கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாக அனுஷ நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம் சொன்னால் நூறு சதவீதம் மிக ஆகும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்குள்ளே போராடக்கூடிய ராசி எதுன்னு கேட்டால் கேட்டை நட்சத்திரம். இதில் பிறந்தவர் பார்த்திங்கன்னா இந்திரன். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பதவியை போராடி தான் செஞ்சுக்கிறாரு. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் ஒரு ஒரு பதவியை தன்னுடைய வாழ்க்கையை போராடி இவர்கள் போராடிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்குமே தளராதவங்கன்னு கூட சொல்லலாம் இந்த கேட்டை நட்சத்திரம். ஆனால் இதே ஒரு விஷயத்தில் கேட்டை நட்சத்திரக்காரங்கள்ட்ட நம்ம ஏதாவது பகை ஏற்படுத்திக்கிட்டோம்னா காலம் முழுக்க இவங்களுக்கு வந்து அந்த விஷயங்களை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. தேள் சின்னம் வர்றதுனால அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன நல்லா செஞ்சு என்ன வேணாலும் பண்ணுங்கள், அந்த ஒரு நிகழ்வை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கேட்டை நட்சத்திரத்தில் ஒருத்தர் வர்றாங்க, இல்லை கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா நம்ம இது காலபுருஷனோட எட்டாம் வீடுனால கண்டிப்பாக இது ஒரு போ செவ்வாயோட வீடுனால ஒரு போராட்ட ராசி, இவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்திரன் வந்து எப்படி பதவிக்காக போராடுவார், போராடிக்கிட்டே இருப்பார், நிறையா கஷ்டம் துன்பங்களை நிறையா பட்டுக்கிட்டே இருப்பார். க அந்த பதவியை தக்க வச்சதுக்காக எப்படி போகிறாரோ அதே போல் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக தன்னுடைய குடும்பமாக இருக்கட்டும், நம்மளுடைய நிலையில் வேலை செய்கிற ஆஃபீஸ் வே ஆஃபீஸராக இருக்கட்டும், அந்த பதவியில் நம்ம ஒரு வேலையை தக்க வச்சுக்கிறதுல இவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இந்த கேட்டை நட்சத்திரம் என்னென்னு பா பொதுவாக என்னென்னு கூடன்னு பார்த்தீங்கன்னா எதுக்கும் ஒரு உதவி செய்கிறதுல சிறப்பாக செய்வாங்க. ஒரு மற்றவங்களுக்கு ஒரு நன்கொடை கொடுக்கறதா இருக்கட்டும், மற்றவங்களை வந்து ஒரு பாதுகாத்து நிற்கிறதா இருக்கட்டும், ஒரு குரூப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு மேன்மை வரும். அது வரை சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய பொறுப்பு கொடுக்கும்பொழுது அது தன்மையை சீக்கிரம் அவங்க காப்பாற்றி கொடுப்பாங்க. அதே போல் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களோட வந்து கேட்டை கோட்டையும் ஆளும் கேட்டையும் ஏற்படுத்தும் அப்படிம்பாங்க. அதே போல் கேட்டை கிட்ட பகைச்சிக்கிறது ரொம்ப சிர பகைச்சிக்கிறது தப்பு. பகைச்சிக்கிட்டிங்கன்னா காலம் முழுக்க அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு குடும்பமாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட ஒரு ஆளுமையை தனியாக நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அசால்ட்டாக அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. ஒரு குடும்ப நிர்வாகமாக இருக்கட்டும், ஒரு குழு நிர்வாகமாக இருக்கட்டும், எந்த ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் இவங்களை பிரித்து கொடுக்கும் பொழுது இவங்களுடைய ஆளுமை தன்மை நிறையா இருக்கும். அதை கொஞ்சம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்போ இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா மனைவியை தவிர மற்ற உறவுகள் போல் நீங்கள் வேறு ஏதாவது தவறான முறையில் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை பா உங்களுடைய பாதிப்பு வந்து நிறையா இருக்கும். ஏன்னா இந்திராணிக்கிட்ட அவர் சாபம், இந்திராணியை விட்டுட்டு அவர் வேறு ஒரு உறவு நிலை போகும் பொழுது இந்திரனுடைய வாழ்க்கையை சம்பிச்சு அவர் சிவன்கிட்ட மறுபடி வேண்டி அந்த இந்திராணியை அடையிறதுக்காக நிறையா போராட்டம் பண்ணுவார். அதுபோல் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா மனைவியை தவிர மற்ற ஒரு பெண்களிடம் வந்து தாயா தங்கையா பழகிக்கிட்டது சிறப்பு. அவங்க லைஃப் முழுக்க அப்படியே பழகிக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து இந்திரன் வழிபாடு பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வராகி வழிபாடு பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வராகி வழிபாடு பண்ண பண்ண இவர் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். இந்த கேட்டை புதனோட நட்சத்திரம் என்பதனாலும் அங்கே வந்து ஒரு பெண் தன்மை வீடு அப்படிங்கிறதுனாலும் அங்கே பெருமாளை குறிக்கக்கூடியதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா வராகி வழிபாடு செய்ய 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 ஒரு வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டையோடு முடிஞ்சது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தை எனக்கு கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த திரு லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திரு திருப்பூர் சகோதரிகள் நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.